அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் ரெடிதான் வரவா, குரு சனி சுக்கிரன் வரவா என பல கிரக நிலைகள் அடுத்தடுத்து மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் மிக வலுவான மாற்றத்தை ஜூலை 17ஆம் தேதி முடிவதற்குள் மிகவும் அற்புதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நேரமாக அமைவதற்கான சூழலை வலுவாக உருவாக்கி கொடுக்கின்றன. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயஸ்தானமாகிய 12இல் சஞ்சரிக்கிறாருங்க. அங்கு அவர் சஞ்சரிக்கிறார். முழு சுபகிரகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். அவை சுப விரயங்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் பாக்கியஸ்தானமாகிய 9இல் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே வக்ர சனியாலும் நிறைந்த நன்மை உண்டு. ஜென்ம ராசியில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானமாகிய 2இல் நுழைகிறாருங்க. சுக்கிரன் தனஸ்தானத்திற்குள் நுழைவது அதிரடியான அமோகமான வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி அடுத்தடுத்த கிரகநிலைகள் மிக வலுவாக நான் வரவா என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சிறப்பாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் மிகவும் சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் ராகு வீற்றிருக்கிறார். ராகு கர்மஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் தொழில் ரீதியாக எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்று மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் ஆரோக்கிய தொல்லைகளை சந்தித்தாலும் கூட சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது. மனக்குழப்பம் நீங்கி தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க கேது. எனவேதான் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் உண்டு. இந்த தருணம் முழுவதுமே லாபஸ்தானமாகிய 11இல் ஆட்சி பலம் பெற்று நிலை கொண்டிருக்கிறாருங்க செவ்வாய். செவ்வாயினுடைய அமைப்பு லாபஸ்தானத்தில் பெரும்பாலும் இந்த வேளையில் சஞ்சரிப்பதால் திட்டமிட்டதை விட இரட்டிப்பு நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். பிறகு இந்த வாரத்தின் இறுதியில் இந்த தருணத்துல குருவுடன் இணைய போகிறார். எனவே சுப விரயங்களை அதிகமாக நிறைந்து பெறுவதற்கான யோகம் மங்களக்காரகனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு. ராசியின் அதிபதி தனஸ்தானத்தை வலுவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இப்படிப்பட்ட வேளையில் சுக்கிரனும் அங்கு இணைந்து சஞ்சரிப்பது இரட்டிப்பு நன்மையை உருவாக்குகிறது. குடும்பத்தில் பண வரவு வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சூரியனும் இந்த தருணம் முழுவதும் ஜென்மராசியில் நிலை கொண்டிருக்கிறார். ஆனால் பாதிக்கு மேல் கடந்து விட்டாருங்க. தனஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பாராத நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. அலைச்சல்கள் வெகுவளவில் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வந்து கொண்டிருக்கிறார். சந்திரனின் அமைப்பு பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூலை 17ஆம் தேதி முடிவதற்குள் அமைந்திருக்க குடும்ப ரீதியான பணிகள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது குரு, சூரியன், வித்யாகாரகரான சுக்கிரன், புதன் மற்றும் சனி பகவான் போன்ற கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருகின்றன. அதைவிட செவ்வாய் அற்புதமாக லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இப்படி பல கிரகநிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் ஜூலை 17 முடிவதற்குள் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள்ல மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றியும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழலும் நிச்சயமாக உண்டு. ஜூலை 17ஆம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கிறது. புதிய முயற்சிகள் குடும்ப ரீதியாக சுப நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. எனவே எதிர்பாராத வகையில் பணவரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. நெருங்கிய உறவினர்களிடம் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகும். பகை உணர்ச்சி விலகி இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள், திருமணம் உட்பட பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்துல குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள் என அனைவரிடமும் இருந்து வந்த மனக்கசப்பு, சங்கடம் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை சுக்கிரன், ராசியின் அதிபதியான புதன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் மிக வலுவாக உருவாக்கி கொடுப்பது நிச்சயம் சாதகமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சனி வக்ரம் பெற்றிருந்தாலும் பாக்கியத்தில் தான் நிலை கொண்டிருக்கிறார். எனவே மன நிம்மதி அளிக்கக்கூடிய வகையில் உத்தியோகம் சார்ந்த பணிகள் அமையும். மேலதிகாரிகள், சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமைவதற்கான சூழல் இந்த வேளையில் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. இடமாறுதல், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகளை மிக சிறப்பாக பெறுவதற்கான யோகம் உண்டு. தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியிலே புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் உங்களை தேடி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அதிரடியாக பல அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சுக்கிரன், சூரியன் மற்றும் சனி உட்பட பல கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைத்ததை விட மிகவும் வலுவான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன் தனஸ்தானத்திற்குள் நுழைவதால் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. நினைத்ததை விட அபரிவிதமான மாறுதல் இந்த தருணத்தில் கலைத்துறையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை ஜென்மராசியை விட்டு விலகக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கிடைக்கிறது. எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. கல்வி ரீதியான பணிகளில் நினைவாற்றல் அதிகரிக்கும். மாணவர்களின் கல்வி ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் சிறப்பாக அமையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சல் நிச்சயமாக உண்டு. மேலும் குறிப்பாக விவசாயத்தில் பல மடங்கு லாபம் பெறக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் செவ்வாய் நிலை கொண்டிருக்கிறார். எனவே புதிய நிலம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. மற்ற துறைகளை விட மிதுன ராசிக்காரர்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு விரயத்திலும் சுக்கிரன் தனஸ்தானத்திலும் இருப்பதால் பெண்மணிகளுக்கு இல்லத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஜூலை மாதம் முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு உங்களை தேடி நிச்சயமாக வரும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். திருமணம் உள்ளிட்ட எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட மனதிற்கு நிறைவான பல விஷயங்கள் மிக சிறப்பாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல சிரமங்கள் விலகி புதிய அத்தியாயம் துவங்கும் தருணமாக நிச்சயமாக அமையும்.